ஷிர்கில் இருந்து விடுபட்டு சுவனம் செல்லும் சமுதாயத்தை உருவாக்கிட இன்ஷா அல்லாஹ் ஜனவரி முப்பத்தி ஒன்று திருச்சியில் ஷிர்கு ஒழிப்பு மாநாடு.
தௌஹீத் ஜமாத்துடைய உயிர் நாடியாக, தௌஹீத் ஜமாத்தை ஏற்றுக்கொண்டவனுடைய நம்புகிறவனுடைய ரத்த நாளங்களில் ஓடிக்கொண்டிருக்கிற இந்த ஏகத்துவ ஜோதியை நோக்கி எங்களின் ஒட்டுமொத்த உழைப்பையும் ஆற்றலையும் திறமையும் சிந்தனையும் பேச்சுக்களையும் திருப்பி விடுவதற்காக இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து எங்களுடைய பணி வேகம் எடுக்க போகிறது. இந்த பூமியிலே இணைகற்பின் சாயல் கூட இல்லாத அளவிற்கு ஏகத்துவத்தை நிலைநாட்டுகிற உழைப்பை நோக்கி எங்கள் பயணம். அதனுடைய முதற்படியாக, அதனுடைய ஒரு மைல் கல்லாக ஏகத்துவத்தை மட்டுமே சொல்வதற்கு, ஏகத்துவத்தை மட்டுமே நிலைநாட்ட, இணை கற்பித்தலை ஒழிக்க, இணை கற்பித்தலின் சாயலை இந்த பூமியிலிருந்து வேரோடும் வேரடி மண்ணோடும் பெயர்த்து எறிவதற்கு முதல் படியாக இன்ஷா அல்லாஹ் எதிர்வருகிற ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி ஷிர்க் ஒழிப்பு மாநாடு மாநிலம் தழுவிய அளவில் சென்னையில் மட்டுமல்ல, மொத்த தமிழகத்திலே இருக்கிற அத்தனை தர்காக்களையும் அதனை வணங்கியவர்களே இன்ஷா அல்லாஹ் தரைமட்டமாக்குவார்கள். அப்படிப்பட்ட ஜோதியை நோக்கி பயணிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அதற்குரிய நல்லருளை தந்தருள் புரிவானாக.
இறந்தோரை வணங்கும் இழிநிலையை ஒழித்திட, ஷிர்கு எனும் இணை வைப்பை இல்லாமல் ஆக்கிட ஏகத்துவ சமுதாயமே திருச்சியை நோக்கி அலைகடலென திரண்டு வாருங்கள் என அன்புடன் அழைக்கிறது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத்.